வாக்கியங்கள் மத்தேயு ஒன்று பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வரை. Verses Matthew one eighteen to twenty-two. தேவனாக இருந்த வார்த்தை மாம்சமாக உருவெடுத்த சங்கதியாவது. அந்த மாம்சத்தை கர்ப்பத்தில் வளர்த்த அதன் தாயாகிய மரியாள் தாவீதின் குமாரனாகிய யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் ஒரே மாமிசமாக கூடி வரும் முன்னே அவளுக்குள் அந்த வார்த்தையானது பிதாவின் மகிமையிலிருந்து பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு அவள் கர்ப்பவதி ஆனாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு அவளை திருமணம் செய்யாமல் இருந்தபடியினாலும் அவன் நீதிமானாயிருந்து அவள் மேல் இரக்கம் வைத்து அவளை வெளியரங்கமாய் நியாயப்பிரமாணத்தின்படி அவமானப்படுத்தி கல்லெறிந்து கொலை செய்ய மனதில்லாமல் அவளை விவாகம் பண்ணாமல் ஆலோசனை சங்கத்திற்கு அறிவியாமல் இரகசியமாய் அவளை தள்ளிவிட சிந்தனை பண்ணி கொண்டு இருந்தான். ஆகையால் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை உன்னிடமாய் உனக்குரியவளாய் சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது வேறு மனுஷனால் அல்ல, பரிசுத்த ஆவியினால் ஆவிக்குரிய விசுவாசத்தில் உண்டானது. அவள் பெறும் குமாரனுக்கு இரட்சகர் என்னும் அர்த்தம் கொள்ளும் இயேசு என்று பெயரிடுவாயாக என்றான். தீர்க்கதரிசியின் வாயாக கர்த்தர் ஆவிக்குரிய உலகத்தில் உரைத்தது மாம்ச உலகத்தில் அது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. For the word of God was made flesh, when, as his mother Mary, who grew his flesh in her womb, was espoused to Joseph, the son of David, before they came together as one flesh, that she was found with child by the Holy Ghost. And Joseph her husband, being a righteous man, and was not willing to put her into public disgrace of stoning to death according to the Mosaic law, intended to put her away secretly. Therefore an angel of the Lord appeared to him in a dream, saying, Joseph, you son of David, do not fear to take Mary as your wife, for that which is conceived in her is not because of any human affair, but of the Holy Spirit through faith. And you ought to name him Jesus, being interpreter, Savior. All this was done that it might be fulfilled in the physical realm, which was spoken of the Lord in the spiritual realm through the mouth of the prophet.